வவுனியா கலைமகள் மைதானத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் உள்ளிட்ட பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
ஈழ மண்ணிலே இழந்த உரிமைகளை மீண்டும் மீட்பதற்காகவும் நாங்கள் நாங்களாக இருக்கின்றோம். அடுத்த கட்டங்களாக நாங்கள் சர்வதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் ஏன் 9வது ஜனாதிபதியாக வர இருக்கின்ற அந்த மகானுக்கும் ஒரு செய்தியை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். நாங்கள் இழந்த உரிமையை மீட்பதற்காக ஒரு கட்டமைப்பாக ஒரு தேசமாக நாங்கள் திரண்டு இந்த செய்தியை தந்திருக்கின்றோம். நீங்கள் மனச்சாட்சி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இந்த இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை நீங்கள் வழங்க வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். இந்த உன்னதமான கடமை என்பது ஒவ்வொரு தமிழருக்கும் இருக்கின்றது. நீங்கள் போடுகின்ற ஒவ்வொரு வாக்கும் உங்களுக்கான வாக்காக நீங்கள் பாருங்கள். நீங்கள் போடுகின்ற புள்ளடி எல்லாம் உங்களுக்கான புள்ளடி, இனத்துக்கான புள்ளடி, மண்ணுக்கான புள்ளடி, மண் மீட்புக்கான புள்ளடி என்பதை புரிந்து கொண்டு நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும்.
கடந்த முறை சஜித் பிரேமதாசாக்கு வாக்களித்தோம். அதற்கு முன்பாக மைத்திரிபால சிறிசேனாக்கு வாக்களித்தோம். அதற்கு முன்பாக சரத் பொன்சேகாக்கும் வாக்களித்தோம். என்ன செய்தார்கள்? எதுவுமே செய்யவில்லை. தமிழ் மக்கள் தொடர்ந்தும் அவர்கள் அவதிக்குள்ளாக்கப்பட்டார்கள். மண் பறிக்கப்பட்டது, இருப்பு இல்லாமல் செய்யப்பட்டது, மண்ணை விட்டு மக்கள் ஓடுகிற நிலைமைகள் உருவாக்கப்பட்டது. இவை மாற்றப்பட வேண்டுமா இல்லையா என்பதுதான் கேள்வி. இவை மாற்றப்பட்டாக வேண்டும். இவை மாற்றப்பட்டாவதற்கு சுமந்திரனிடம் மாற்று திட்டம் கிடையாது, அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் மாற்று திட்டம் கிடையாது.
இந்த ஒற்றுமை என்பது வருகிற தேர்தல் முடிந்த பின்பு எங்களுடைய வாக்கு எண்ணுகின்ற போது, அது லட்சங்களை தாண்டுகின்ற போது, நாங்கள் ஒரு தனி இனம், தேசிய இனம் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை காட்டுகின்ற அந்த செய்தியை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தலுடைய நோக்கமாக இருக்கும். இந்த பொறுத்தமட்டில் தென்னிலங்கையை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை. தென்னிலங்கையிலே இருப்பவர்கள் ஒன்றுமே செய்ய போவதில்லை என்பதை தொடர்ந்து அனுபவித்தவர்கள் நாங்கள். ஆகவே எங்களுடைய பிரச்சனைகளை நாங்களே பார்க்கக்கூடிய வகையிலே நாங்கள் எல்லோரும் ஒரு அணியாக இருக்கிறோம் என்பதை காட்டுகின்ற வலிமையை நீங்கள் தர வேண்டும் எனது அன்பிற்கினியவர்கள்.